கூட்டுறவு சங்க பணியாளர்களை சொந்த ஊருக்கு அருகில் பணியமர்த்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கூட்டுறவு சங்க பணியாளர்களில் பெரும்பான்மையினருக்கு அவர்களின் சொந்த ஊர்கள் மற்றும் வசிப்பிடத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் பணியிடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பணியாளர்களில் பெரும்பான்மையானவர்கள் நீரிழிவு நோய் உள்ளிட்ட பல்வேறு தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக உள்ளனர். அவர்களால் ஒவ்வொரு நாளும் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று வருவது சாத்தியமில்லை. கூட்டுறவு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மிகவும் குறைவு என்பதால் அவர்களால் பணி செய்யும் இடத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்குவதும் சாத்தியமில்லை. நியாய விலைக்கடை பணியாளர்கள், கட்டுநர்கள் உள்ளிட்ட கூட்டுறவு சங்க பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்படும் போது அவர்களின் வசிப்பிட தொலைவு கருத்தில் கொள்ளப்படாததுதான் அனைத்து சிக்கல்களுக்கும் காரணம். தொலை தூரத்தில் பணியாற்றும் பணியாளர்கள் இயன்றவரை தங்களின் வசிப்பிடத்திற்கு அருகில் பணியிட மாற்றம் வழங்கும்படி மாவட்ட இணை பதிவாளர்களிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. இந்த சிக்கலுக்கு தீர்வு காண்பது மிகவும் எளிதானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கூட்டுறவு பணியாளர்கள் புதிதாக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பாக இருக்கும் காலி பணியிடங்களில் தொலைதூரங்களில் பணியாற்றும் பணியாளர்களை அவர்களின் விருப்பத்தை அறிந்து மாற்றி அமர்த்த வேண்டும். அதன் பின்னர் புதிய காலி பணியிடங்களை கண்டறிந்து அவற்றுக்கு புதிய பணியாளர்களை தேர்வு செய்து நியமிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.